அதாவது அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது தினம்தோறும் மதியம் 11.45லேருந்து 12.15 வரை இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரம், அதாவது 30 நிமிட காலம்தான் அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லப்படுது. தினம்தோறும் இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் வேண்டுதலை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் அதை விட சக்தி வாய்ந்தது இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். தை மாதத்தில் அமாவாசை தினத்தன்று வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம், அதனுடைய பிரார்த்தனை, அதாவது ஜனவரி 29 2025 புதன்கிழமை காலை 8:08 8:32 வரை இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து உங்களுடைய பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்திடம் நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனை விரைவில் கைகூடும் அப்படிங்கிறது ஐதீகம்.